மேகலா சிந்துவின் வீட்டிற்கு வந்திருந்தாள். அவள் இன்று எதற்காக வந்திருக்கின்றாள் என்பது சிந்துவிற்கு தெரியும். சமையலறை சென்று தனக்கும் மேகலாவிற்குமாக தேநீர் போட்டு எடுத்துக்கொண்டு ஹாலிற்குள் நுழைந்தாள் சிந்து. எங்கே முகிலன்? சுற்றுமுற்றும் பார்த்தபடி மேகலா கேட்டாள். பின் வீட்டில் விளையாடப் போய்விட்டான். மகன் 5ஆம் வகுப்பு தானே படிக்கிறான். மனதிற்குள் எதையோ கணக்கிட்டவாறு மேகலா கேட்டபொழுது ஆம் என்று தலையாட்டினாள் சிந்து. சிந்துவும் மேகலாவும் தொழில்நுட்ப கல்லூரியில் ஒன்றாக படிக்கத் தொடங்கிய காலம் முதலே நண்பர்கள். ஒரே மாதிரி உடுப்பு போடுவதும் அலங்கரிப்பதும் ஒன்றாகவே பேருந்தில் பயணிப்பதும் பட்டாம்பூச்சிகள் போல பறந்து திரிவதுமான வாழ்க்கை. அப்பொழுது, எடியே சிந்து, எத்தனை தாரமடி நீ அப்ப கேசவனுக்கு துப்பி இருப்பாய்? எல்லாத்தையும் சகித்து கொண்டு துஷ்யந்த மகாராஜா சகுந்தலையை தூக்கி கொண்டு ஓடின மாதிரி கடைசியில் கேசவன் உன்னை தூக்கி கொண்டு போய்விட்டான் தானே என்றாள். சிந்து மௌனமானாள். அவள் வாழ்வில் என்றுமே ஆளாத காட்சியது. சிந்துவுக்கு அன்று கடைசி வருட இறுதி பரீட்சை. அவள் மனதில் பதட்டம். பரீட்சை எழுதுவதில் அவளுக்கு என்றுமே பதட்டம் இருந்ததில்லை. அன்று அவளது வாழ்க்கைக்கும் ஒரு பரீட்சைதான். சிந்துவின் அப்பா அம்மா அண்ணா என்று ஒரு பட்டாளமே அன்று அவளுடன் தொழில்நுட்ப கல்லூரிக்கு வந்திருந்தது. அன்று ஏதாவது நடக்கலாம் என்பது அவர்களின் எண்ணம். அவர்கள் எல்லோரினது கண்களும் கல்லூரிக்கு வருவோர் மீதும் போவோர் மீதும் பார்வையை எறிந்தபடியே இருந்தன. கல்லூரிக்கு நடுவிலே ஒரு சிறு கேட் இருப்பதை அவர்கள் அறிய மாட்டார்கள். அந்த சிறு கேட்டின் வழியே மேகலா தனது சட்டையின் மேலிருக்கும் தொப்பியினால் தனது முகத்தை மூடியபடியே உள்ளே நுழைந்தாள். அவளுக்கு அன்று பரீட்சை இல்லை. சிந்து வினாத்தாளை அரை மணி நேரத்துக்கு முன்னதாகவே செய்து முடித்து விட்டாள். கண்ணாடி ஜன்னலுக்குள்ளே வெளியே நோட்டமிட்டாள். அவளையே பார்த்தபடி ஒரு மரத்தின் கீழே தனது முகத்தை மூடியபடி நின்றாள் மேகலா. நடக்கப் போவதை நினைத்து மேகலாவின் மனம் கலவரம் அடைந்தது. எப்படி இதற்கு நான் உட்பட்டேன்? இதற்கு பின்னால் விளைவுகள் என்ன என சிந்திக்கத் தொடங்கினாள் மேகலா. மேற்பார்வையாளர் அவளிடமிருந்த விடைத்தாள்களை வாங்கிக் கொண்டார். அவள் விறுவிறுவென்று பரீட்சை மண்டபத்தை விட்டு வெளியேற வாசலில் அவளை மடக்கி பிடித்தாள் மேகலா. எங்கே கேசவன்? சிந்து மேகலாவிடம் கேட்டாள். காரிற்குள் இருக்கின்றான், சீக்கிரம் போயாக வேண்டும், மேகலா பதில் தந்தாள். கார் ஒரு மரநிழலின் கீழ் பதுங்கி நின்றது. தன் மீசையை வருடியபடியே புன்முறுவல் பூத்து நின்றான் கேசவன்.
ஓடிச் சென்ற சிந்து அவனை கட்டி அணைத்து கொண்டாள். தாமதிக்க கூடாது, சீரியஸ் ஆபரேஷன், நண்பர்கள் காத்து கொண்டு நிற்கின்றார்கள். மேகலா சொல்ல இருவரும் பாய்ந்து காரின் பின் ஆசனங்கள் ஏறிக்கொண்டார்கள். மேகலா காரை வேகமாக ஓட்டத் தொடங்கினாள். அகதியாக இந்த நாட்டுக்கு வந்த கேசவன் இன்று பல ஹோட்டல்களுக்கு சொந்தக்காரன். பகுதி நேரமாக ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிக்க போன போதுதான் சிந்துவை கண்டுபிடித்தான். இருவரும் தீவிரமாக காதலிக்க தொடங்கிவிட்டார்கள். இதற்கு சிந்துவின் வீட்டில் ஒத்துக்கொள்ளவில்லை. எப்படியோ அவர்கள் இருவருக்கும் இடையேயான தொடர்பை அறிந்து, போயும் போயும் ஒரு ஹோட்டல்காரனையா காதலிக்கிறாய்? வீட்டில் பலத்த சண்டை. தாதியாக போகும் சிந்துவிக்கு கேசவன் பொருத்தமற்றவன் என்பது அவர்களின் விவாதம். என்ன ஹனிமூன் காலத்துக்கு போயிட்டியோ? மேகலா சிந்துவின் முதுகில் தொட்டு உலுப்பினாள். எல்லாத்துக்கும் நீதானே காரணமாயிருந்தா? நீ விரும்பிலைனா இதெல்லாம் நடந்திருக்குமா என பதிலுக்கு மேகலா கேட்டாள். மேகலாவின் கேள்விக்கு பதில் தராமல் மீண்டும் மௌனம் காத்தாள் சிந்து. சிந்துவுக்கும் கேசவனுக்குமான வாழ்க்கை சட்ட ரீதியாக எண்ணி 9 வருடங்கள் தான் நீடித்தது. அந்த 9 வருடங்கள் கூட தினமும் இருவருக்கும் நரக வேதனைதான். விவாகரத்துக்கு பின்னர் சிந்து தனது பெற்றோர்களுடன் இருக்கிறாள். அவர்களுக்கு சிந்து கேசவனை விட்டு பிரிந்ததில் மகிழ்ச்சிதான் தவிர துக்கமில்லை. முகிலன் கிழமைகளில் 5 நாட்கள் சிந்துவுடனும் வார இறுதி 2 நாட்கள் கேசவனுடனும் இருப்பான். இருவருமே மகனை பற்றி யோசிக்கவில்லை. பிள்ளையை கொடுக்க மாட்டேன் என பிடிவாதம் பிடித்து கொண்டிருந்தாள் சிந்து. எத்தனையோ சட்ட போராட்டங்களுக்கு பின்னர்தான் கேசவனுக்கு பிள்ளையுடன் இருக்கும் சந்தர்ப்பம் கிட்டியது. இருப்பினும் கடந்த 6 மாதங்களாக கேசவனை காணவில்லை. ஒரு கல்யாணம் இருக்கும் பொழுது ஆரவாரங்களில் ஒரு துளி கூட பிரியும் போது இருப்பதில்லை. அக்னி சாட்சியாக எத்தனையோ மனிதர்களின் முன்னால் நடக்கும் திருமணம் விவாகரத்து என்று வரும்பொழுது அது எதுவுமே தேவைப்படுவதாக இல்லை. கேசவனுக்கும் சிந்துவுக்கும் திருமணம் முடிந்த கையுடனே பிரச்சனைகள் தொடங்கிவிட்டன. கேசவனுக்கு நண்பர்கள்தான் முக்கியம். அவர்களுடன் தான் அதிக நேரத்தை செலவிடுவான். குடிப்பதும் கும்மாளமிடுவதும் அவனுக்கு பிடித்தமானவை. சிந்துவோ தன் ஆடம்பரத்துக்காக அதீதமாக செலவு செய்கிறாள் என்பது கேசவனின் பிரச்சனை. இரண்டு பேருக்குமே பெரிய பெரிய கனவுகள், அதை விரைவிலேயே எட்டிப்பிடித்து விட வேண்டும் என்று துடிப்பு. முகிலன் பிறந்தவுடன் அவனை யார் பார்ப்பது என்பதிலும் இருவருக்குமே கருத்து வேறுபாடு.
தன் மனைவி ஒரு நர்ஸ் என்று சொல்லி பெருமைப்படும் கேசவன் சிந்துவை வேலையை விட்டுவிடு என்பான். சிந்துவோ எக்காரணத்தை கொண்டும் வேலையை விடமாட்டேன் என பிடிவாதம் பிடித்தாள். ஆளுக்கு ஆள் போட்டி போட்டுக்கொண்டு விலை உயர்ந்த பொருட்களை ஒருவருக்கொருவர் வாங்கி கொடுப்பார்கள். ஆனால் அதை மனசு ஒன்றி ஒரு ஈடுபாட்டுடன் செய்ய மாட்டார்கள். அன்பை பொழிவதிலும் இருக்கும் இன்பம் விட்டு கொடுப்பதில் அவர்களுக்குள் இல்லை. கோபம் என்று வந்துவிட்டால் கணவன் மனைவி என்பதை மறந்து கோபத்தின் உச்சிக்கு சென்று விடுவார்கள் இருவரும். சில சமயங்களில் அந்த சண்டைக்கு நடுவில் மாட்டிக்கொள்வது என்னவோ முகிலன்தான். சுடுவார்த்தைகள் தொண்டை நரம்பை பீரிட கிளம்பும். முகிலன் இவற்றை பார்த்து பார்த்து பயந்து நடுங்கினான். இருவருக்கும் நடுவில் அவன் மனமும் உடலும் நசுங்கி போய்விட்டது ஒரு தடவை. வாய் தர்க்கம் முற்றி எல்லை மீறும் பொழுது கைக்கு கிடைக்கும் பொருட்களினால் ஆளுக்காள் அடித்து கொள்வார்கள். இயலாமையின் உச்சத்தில் சிந்து மீது கை வைத்து விடுவான் கேசவன். அதுவே போலீஸ் வருவதற்கு காரணமாக அமையும். அவர்கள் கேசவனை பிடித்து சென்று இரவு முழுவதும் ஜட்டியுடன் போலீஸ் ஸ்டேஷனில் இருக்க வைத்து விடுவார்கள். இனி ஒன்றும் செய்வதற்கில்லை என சிறிது நாட்கள் அமைதியாக இருப்பார்கள். ஒரு அறையில் சிந்துவும் முகிலனும் இருந்தால் மறு அறைக்குள் கேசவன் இருப்பான். சில நாட்கள் செல்ல ஒன்றுமே நடக்காதது போல் மீண்டும் குதூகலமாக வாழ்க்கை தொடங்கும். இப்படியாகவே சென்று கொண்டிருந்தது. ஒரு முறை ஆஸ்திரேலியாவை சுற்றி பார்க்க நியூசிலாந்திலிருந்து கேசவனின் நண்பர்கள் வரவும் எல்லோரும் மகிழ்ச்சியாக 2 வாரங்கள் ஆஸ்திரேலியாவை சுற்றினார்கள். அவர்கள் போன மறுநாளே பூகம்பம் வெடித்தது. என்னை இவ்வளவு நாளும் ஒரு இடமும் கூட சுற்றி காட்டவில்லையே என சண்டையை ஆரம்பித்தாள் சிந்து. அதுவே நண்பி வந்ததும் என சொல்லி முடிப்பதற்குள் இடைமறித்தான் கேசவன். அவள் என் நண்பி அல்ல, என் முன்னாள் காதலி. அந்த சம்பவம் தான் அவர்களின் விவாகரத்துக்கு காரணமாகியது. உனக்கு தெரியுமா சிந்து, நேற்று நான் கேசவனை கண்டேன். தனது வீட்டிற்கு கூட்டிட்டு போயிருந்தான். வீட்டு சுவர் முழுவதும் உன்னுடையதும் முகிலனுடைய படங்கள் தான். அதை பார்த்தப்போ எனக்கே அழுகை வந்துவிட்டது. என்னத்தை சொன்னாலும் உன்னையும் அதற்குள்ளேயே சேர்க்காமல் விடமாட்டான் போல. சிந்துவோட படம் பார்க்க போனேன், சிந்துவோட ரூம் பார்த்தையா, டூர் போனேன், எதற்கெடுத்தாலும் சிந்து சிந்து சிந்து. யோசித்து பாரேன், நீங்கள் 2 பேரும் பிரிஞ்சு 2 வருஷம் ஆயிருச்சு. யாராவது மறுமணம் செய்து கொள்றதை பற்றி யோசிச்சிருக்கியா? இல்லை, முகிலன்தான் பாவம் என்று எல்லாத்தையும் சகிச்சு கொண்டு வீட்டுக்குள்ளே தானே நான் அடைஞ்சு கிடந்தேன். பிரியறதை விட விலகி இருக்கலாம் என்று தானே வீட்டுக்குள்ளேயே அமைதியாக இருந்தேன். ஆனால் எத்தனை வருஷங்களுக்கு? உனக்கு தெரியும் தானே நாங்கள் ஏன் விவாகரத்து செய்து கொண்டோம் என. முகத்தை வேறு பக்கம் திருப்பிக் கொண்டு சொன்னாள் சிந்து. முகத்தை திரும்பிய பக்கம் போய் நின்றாள் மேகலா.
பிறகு அவள் கேசவனின் தங்கை முறை என நீ அறிஞ்சு கொண்டேதானே? கேசவன் உன்னை கோபப்படுத்துவதற்காக சொன்னான் என்பதை புரிஞ்சு கொண்டையா இல்லையா? இங்கே பார், பிரிந்து வாழ்வதற்குத்தான் சட்டங்கள், சேர்ந்து வாழ்வதற்கல்ல. சிந்துவின் முகத்துக்கு நேரே குனிந்து சொன்னாள் மேகலா. முகிலனை நல்லாக வளர்க்க வேண்டும். அவனை நல்ல கல்வி கொடுக்க வேண்டும். சிந்துவின் கண்களில் நீர்த்துளிகள் ஓரம் கட்டின. குனிந்து துடைத்து கொண்ட பொழுது அவள் கழுத்தில தொங்கிய சங்கிலி மேகலாவின் கவனத்தை ஈர்த்தது. எங்கே இந்த லாக்கெட்டை குடு பார்ப்போம், அழகாயிருக்கே என்று மேகலா கேட்டாள். சங்கிலியை கழற்றி கைகளுக்குள் பொத்தியவாறே நான் தரமாட்டேன் என அடம் பிடித்தாள் சிந்து. ஆன்ட்டி, அதுக்குள்ள அப்பாவின் படம் இருக்கு என சொல்லியவாறே முகிலன் அவர்களின் சுவருக்கிடையே ஒளிந்திருந்த முகிலன் திடீரென எழுந்து கொண்டான். நீ விளையாடப் போகலையா? சிந்து திடுக்கிட்டாள். குறும்புக்கார பயலே என அவனை கட்டிப்பிடித்து உச்சியில் ஒரு முத்தம் கொடுத்தாள் மேகலா. இவ்வளவும் எனக்கு போதும். நாளைக்கு எனக்கு ஃபோன் பண்ணுகின்றாய், நல்ல முடிவாய் சொல்லுகிறாய். மேகலா புறப்பட்டு கொண்டாள். இருவருமே இன்று தங்கள் பிழைகளை உணர்ந்து கொள்கின்றார்கள். கேசவனை விட இனி ஒரு மாப்பிளை தனக்கு தோதுபடும் என சிந்து நினைக்கவில்லை. கேசவனுக்கும் அப்படித்தான். எவ்வளவு நேரம் அப்படியே இருந்தாள் என்பது சிந்துவுக்கு தெரியவில்லை. வீடு இருளில் மூழ்கி கிடந்தது. தோழியின் வரவு ஒரு புத்துணர்ச்சியை அவளுக்கு கொடுத்திருந்தது. எழுந்து லைட்டரை போட்டாள். உடனே மேகலாவுக்கு போன் செய்தாள். மறுநாள், அப்பா குனி அப்பா, நாலு காலில நட, முழங்கால் நிலத்துல முட்டட்டும். கேசவனின் முதுகில் சவாரி செய்தான் முகிலன். கேசவன் அவனை சுமந்து கொண்டு வீடு முழுவதும் தவழ்ந்தான். சத்தம் கேட்டு ஹாலை எட்டி பார்த்தாள் சிந்து. பார்க்க சிரிப்பாக இருந்தது அவளுக்கு. தானும் ஏறி பார்ப்போமா? மெதுவாக அடியெடுத்து வைத்து கேசவன் மீது ஏறினாள். கேசவன் ஒன்றும் சொல்லவில்லை. பாரம் அழுத்த மெதுவாகவே தவழ்ந்தான். உன் கெதியாக சத்தமிட்டான் முகிலன். எங்கே வீடு முழுவதும் என்னுடையதும் முகிலனுடைய படங்கள் நிறைய ஒட்டி வைத்திருக்கின்றதா மேகலா சொன்னாலே? கேசவன் பலமாக சிரித்துவிட்டு, என்ற மனசு முழுவதும் நீங்கள் நிறைஞ்சி இருக்கிறப்போ வீட்டு சுவரில் நான் ஏன் ஒட்ட போறேன் என்றான். அப்பொழுதுதான் தெரிந்தது மேகலா அவர்களை சேர்த்து வைப்பதற்காக கூறிய வார்த்தைகள் அவை என்று. என்னதான் கணவன் மனைவிக்குள் சண்டை இருந்தாலும் நாம் அவர்களின் குழந்தையை பற்றி ஒரு நேரமாவது யோசிக்க வேண்டும். நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். Thank you.